வணக்கம். இன்னைக்கு ஒரு ஜோதிட சந்தேகத்தை பற்றிய தெளிவை உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். நம்ம திருமணம் முடிக்கிறதுக்கு பத்து பொருத்தங்களை பார்க்குறீங்க. அதில் முதல் பொருத்தம் தினப் பொருத்தம் அப்படிங்கிறது. வேற எல்லா பொருத்தங்களும் சரியாக வந்து இந்த தினப் பொருத்தம் மட்டும் சரியாக வரலைன்னா திருமணம் செய்யறதுக்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்ற சிந்தனை தான் இன்னைக்கு. அதுக்கு முதல்ல தினப் பொருத்தம் என்றால் என்ன? பெண் நட்சத்திரத்திலிருந்து பெண் நட்சத்திரத்தையும் ஒன்றுன்னு வச்சுக்கிட்டு ஆண் நட்சத்திரம் வரைக்கும் எண்ணிட்டு வரணும். அந்த எண்ணிக்கை ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது பதினொன்று பதிமூணு பதினஞ்சு பதினேழு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு இப்படின்னு வந்துச்சுன்னா தினப்பொருத்தம் இருக்குன்னு அர்த்தம். வேறு எல்லா பொருத்தங்களும் வந்துடுச்சு, இந்த தினப்பொருத்தம் மட்டும் வரலையே, இந்த தினப்பொருத்தத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தினப்பொருத்தம் சரியாக இருந்தா தினந்தோறும் தம்பதிகள் ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. வாக்குவாதம் பண்ணிக்கொண்டோ முரண்பட்ட கருத்துக்களோ கொண்டோ இருக்க மாட்டாங்க. இது முக்கியமானது இல்லையா? அப்ப இது முக்கியமானது. அப்ப இந்த ஒரு பொருத்தம் மட்டும் இல்லை, வேற எல்லாமே நல்லா இருக்குது, திருமணம் செய்ய வழி ஏதாவது இருக்கான்னா இருக்குது. எல்லாத்துக்குமே ஆதாரமாக விளங்கக்கூடியது ரெண்டு பேரோட ஜாதக கட்டங்க. பெண்ணோட ஜாதக கட்டத்துல உள்ள ராசி கட்டத்தையும் ஆணோட ஜாதக கட்டத்துல உள்ள ராசி கட்டத்தையும் எடுத்துக்கிடணும். பெண்ணோட ராசி கட்டத்துக்கு லக்னம் என்ன போட்டிருக்கிறதோ அந்த லக்னத்திற்கு ஒன்று அஞ்சு ஒன்பதாம் இடங்கள்ல ஆண் லக்னம் வந்தாலோ, நாலு ஏழு பத்துங்கிற இடங்கள்ல பெண்ணுக்கு லக்னம் எங்கு குறிக்கப்பட்டிருக்கிறதோ அதுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த இடங்களிலும் நாலு ஏழு பத்து இந்த இடங்களிலும் ஆண் லக்னமானது ஆண் ராசி கட்டத்துல லக்னம் வந்துச்சுன்னா அந்த தினப்பொருத்தம் இல்லாட்டாலும் சந்தோஷமா சேர்த்து வச்சிடலாம், அந்யோன்யமா இருப்பாங்க. ஏன்னா அந்த ஜாதக கட்டம் தான் எல்லாத்துக்குமே ஆதாரம். அதை தெரிஞ்சுக்கிடுங்க.
அப்போ தினப்பொருத்தம் இல்லாவிட்டாலும் இந்த ஜாதக கட்டத்தில் இந்த மாதிரி அமைப்புகள் இருந்ததுன்னா பெண்ணினுடைய லக்னம் குறிக்கப்பட்ட ராசியிலிருந்து ஆணுடைய லக்னம் குறிக்கப்பட்ட ராசியானது ஒன்று அஞ்சு ஒம்பது என்று வந்தோ நாலு ஏழு பத்து என்று வந்தோ இருக்குமானால் தாராளமாக திருமணம் செய்யலாம். சரி, அந்த தினப்பொருத்தம் நட்சத்திரத்தை எண்ணி வரும் பொழுது ஆண் பெண் நட்சத்திரத்திலிருந்து ஆண் நட்சத்திரத்தை எண்ணி வரும் பொழுது ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது பதினொன்று பதிமூணு பதினஞ்சு பதினேழு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தாறுன்னு வரலை. பெண் லக்னத்திலிருந்து ஆண் லக்னம் இருக்கக்கூடிய இடமானது ஒன்று அஞ்சு ஒம்பது நாலு ஏழு பத்து இந்த இடங்கள்லையும் வரலை என்றால் தினப்பொருத்தம் இல்லை என்று தான் கொள்ள வேண்டும். அத்தகைய ஜாதகங்களை தள்ளி வைக்கிறது தான் நல்லது. ஏன்னா தினந்தோறும் சண்டை போட்டிருக்கிறது நல்லா நல்லது இல்லை இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது ஆழ்ந்த சிந்தனையுடன் அதிகபட்சமாக ஏதாவது விதிவிலக்குகள் இருக்கிறதா, அதில் பொருந்தி வருகிறதா என்பதை பார்த்து தான் நம்ம திருமண பொருத்தம் இருக்குதா இல்லையாங்கிறத சொல்ல வேண்டும். மேலோட்டமாக சொல்லி இருவருடைய வாழ்க்கையை பாழாக்கிடக்கூடாது என்பதற்காக இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.